மரியாதைக்குரிய உமர் ஃபாரூக் யூசுபி ஹஜரத் அவர்கள் சிறிது நேரம் நமக்கு முன்னால் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நசீஹத் செய்வார்.
بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. சங்கைக்குரிய இந்த மஸ்ஜிதுடைய இமாம் அவர்கள், நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தார்கள், பெற்றோர்கள், எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சங்கைக்குரிய ஆலிம் பெருந்தகை மற்றும் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரியவர்களை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். நம்முடைய குழந்தைகள் ஒரு தீனுடைய சூழலோடு உருவாகிறது ரொம்ப முக்கியமான நிலை. அதற்கு இந்த மஹல்லாவும் இந்த மஸ்ஜிதுடைய இமாம் மற்றும் பொறுப்பாளர்கள் ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். மஸ்ஜிதோடு ஒரு தொடர்புள்ள சமுதாயத்தை உருவாக்குறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. வரக்கூடிய காலம் எப்படிப்பட்ட காலம்? இந்த காலத்துல இந்த பிள்ளைகள் கரத்தில குர்ஆனும் தீனும் இருந்தால் மட்டுமே இவர்கள் சவால்களை எதிர்கொள்ள முடியும். அதற்கு அலி அவங்க சொல்லுவாங்களா இல்லையா, நீங்கள் உங்கள் காலத்து கல்விகளை உங்க பிள்ளைகளுக்கு கத்துக் கொடுக்காதீங்க, நீங்க படிச்ச கல்வியை கத்துக் கொடுங்க, எதிர்கால கல்வியை படிச்சு கொடுங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய காலேஜில் படிச்ச பணியாளர்களுக்கு இங்க வேலை இல்லை. 2005ல படிச்சவங்களுக்குன்னா வாய்ப்புகள்லாம் முடிஞ்சு போச்சு. கேட்டா இன்னைக்கு உள்ளதெல்லாம் எங்க படிப்புக்கு இன்னைக்கு வேலை இல்லை, அது முடிஞ்சு போச்சு. இருக்கா இல்லை? நம்ம படித்த காலத்தினுடைய அந்த சூழல் வேறு, இன்னைக்கு உள்ள மாணவர்களுடைய அந்த சூழல்கள் வேறு. அதிலும் குறிப்பாக இன்னைக்குள்ள கல்வி நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபாயகரமான ஒரு கல்வி கொள்கைகளுக்குள்ள நம்முடைய குழந்தைகள் சிக்கி தவித்துக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய பாதிப்புகள் என்னன்னு சொல்லி கூட உணர முடியாத ஒரு சமுதாயமா இருக்காங்க. இந்த பிள்ளைகளுக்கு ஈமான பாதுகாக்கிறதுக்கு வழி இருக்கா? காலையில ஒரு குழந்தை, ஆசிய பேரண்ட்ஸ், நானும் ஒரு பெற்றோரா உங்க முன்னால கேட்கிறேன், காலையில என் குழந்தை தூங்கி எழுந்ததுல இருந்து மறுபடியும் வீட்டுல தூங்குற வரைக்கும் அந்த பிள்ளை அல்லாஹையும் அல்லாஹ் மீது நம்பிக்கை நினைவூட்டப்படக்கூடிய இடமாக இந்த மஸ்ஜிதை தவிர நிஸ்வான்களை தவிர வேற என்ன இருக்கிறது? எதுவுமே இல்லையே. இந்த பிள்ளை காலைல தூங்கி எழுந்தது நம்ம மக்தபுகள்ல அடிக்கடி நம்ம கவலையை ஏற்படுத்துறது, பிள்ளைகளை ஃபஜர் தொழுகை உள்ளவங்களா உருவாக்குங்க. ஒரு மிகப்பெரிய சமுதாயம் கல்விக்காக தேடுவதற்கு ஃபஜர் தொழுகை இல்லாத ஒரு நிலையில பிள்ளைகள் போறாங்க. குறிப்பா இந்த குர்ஆன் ஆரம்பிக்கக்கூடிய குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு என்னுடைய வேண்டுதல், அந்த குழந்தைகள் ஃபஜருக்கே வந்துட்டா இன்னும் பிரயோஜனமா இருக்கும். காலைல ஃபஜர்ல வராங்க, தொழுகிட்டு அப்புறம் குர்ஆன் ஓதிட்டு அந்த பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போனாங்கன்னா இன்னும் ரொம்ப அவங்க கல்வி வந்து ஒரு பிரகாசமா இருக்கும். காலையில அந்த தீனுடைய கல்வி அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்துல போயிருச்சு, அந்த ஒளி இறங்கிருச்சுன்னா ஒரு மிகப்பெரிய அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படும். அதனால இன்னைக்குள்ள பிள்ளைகளுடைய நிலை பல்வேறு சவால்கள், பல்வேறு சூழல்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா காலத்துக்கும் ஒளி வீசக்கூடிய இந்த குர்ஆனையும் ஸல்லல்லாஹு சுன்னத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தார். இந்த உம்மத்தை இந்த ரெண்டை வச்சுதான் சிறப்பு. குர்ஆன் இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு வழிகாட்டுதல் இல்லைன்னா இந்த உம்மத்து ஒண்ணுமே இல்லை. இந்த இரண்டும் நம்முடைய குழந்தைகளுக்கு குர்ஆனோடு சேர்ந்து ஸல்லல்லாஹு சுன்னத்தை பின்பற்றக்கூடியது. நபியுடைய சுன்னத்தை தான் உம்மத்துக்கு பாதுகாப்பு. ஹதீஸ்ல இருக்கா இல்லையா? யார் ஒரு சின்ன இந்த துவா, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ், சின்ன துவா எவ்வளவு பெரிய சிறப்பு. யார் இந்த துவாவை ஓதிக்கொண்டு வெளியே செல்கிறாரோ ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெற்றுட்டாங்க. இந்த பிள்ளைகளுக்கு இந்த சுன்னத்தான அமல்களை வாழ்க்கையில கொண்டு வரணும். அப்பா நீங்க போனீங்க, இந்த துவா ஓதிட்டு ஸ்கூலுக்கு போகணும், இந்த துவா ஓதிட்டு மதரசா போகணும், இந்த துவா ஓதிட்டு வெளியே நீ கிளம்பி போகணும். இந்த குழந்தைகள் நபியுடைய சுன்னத்து பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு. இரண்டாவது குர்ஆன். குர்ஆனோடு சேர்ந்து அந்த பிள்ளைகள் இணையும் பொழுது எதிர்கால எப்படிப்பட்ட சவால்களா இருந்தாலும் அந்த பிள்ளைகள் அதை எதிர்கொள்ளக்கூடியவர்களா. தீன் இல்லாத ஒரு நிலையில ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட ஒரு கல்வியும் பட்டங்களும் கொடுக்கப்பட்டாலும் வாங்க சொல்லுங்க. ஏன் குர்ஆன் அந்த பிள்ளைகளுக்கு அவசியம் சொன்னா, குர்ஆன் முழுவதுமே பாசிட்டிவ் தான் இருக்கு, நெகட்டிவ் இல்லை. எதிர்மறையான சிந்தனைகள் இது மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கையில ஃபுல்லா படர்ந்து இருக்கு. ஒரு குழந்தைகிட்ட போய், எப்பா உன் கூட பிறந்த அக்கா இருக்கா, அவ உனக்கு எப்படின்னா தொந்தரவு கொடுக்குறா சொல்லு அப்படின்னா, என் பென்சிலை பிடிக்கிறா, என் ரப்பரை பிடிக்கிறா, எங்க அப்பா வாங்கிட்டு வர்ற சாக்லேட் அதெல்லாம் எடுத்துக்கிறா, நெகட்டிவா அந்த குழந்தை சொன்னோம். சரி, உங்க அக்காவுடைய ஒரு நல்ல தன்மைகள் ஏதாவது ஒரு 5 தன்மை சொன்னா, என்ன நல்ல தன்மை இருக்கு?
அப்படி ஒண்ணும் தெரியலையே. சிறு பிராயத்திலேயே உன் ஃப்ரெண்ட்ஸை பத்தி ஏதாவது கெட்ட குணத்தை சொல்லி டக்கு டக்குன்னு கம்ப்ளைண்ட் வந்துடும். நல்ல குணத்தை சொல்லு, அப்படி ஒண்ணு பாவிக்கப்படவே இல்லை அந்த பிள்ளைகளுக்கு. அப்படி ஒரு கல்வி அவங்களுக்கு கொடுக்கப்படலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குர்ஆனை எப்படி இந்த உம்மத்துக்கு கொடுத்தாங்கன்னா இப்படி ஒரு கல்வியை கொடுத்தாங்க. உன்னோட எதிரில் இருக்கிறவரு, அவருக்கு உன்னால என்ன நன்மை செய்ய முடியும், அவர்கிட்ட என்ன நன்மைகள் பார்க்க முடியும். அதனாலதான் நம்ம அடிக்கடி இறந்தவர்களை பற்றி கூட நீங்க என்ன செய்யுங்க, அந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம்னா முதுகுரு மகாசினம் மௌத்தாக்கும், இறந்தவர்களுடைய நல்ல செய்திகளை பேசுங்கன்னு இல்ல, இறந்து விட்ட பிறகும் கூட நன்மைகளை பேசுங்கன்னு. இறந்து விட்ட பிறகு கூட. ஆனா நாம ஒண்ணு விளங்கி வச்சிருக்கோம், இறந்தாதான் ஒருத்தவர் நல்லவர்னு சொல்லுவோமே. என்னங்க, ஹயாத்தா இருக்கிற வரைக்கும் அவரை நல்லவர்னு சொல்ற பழக்கம் நமக்கு வரவே இல்லை. மௌத்தா போன பிறகுதான் அடடா அவர் எப்படிப்பட்ட நல்லவருங்க, தங்கமானவருங்க, அந்த சேவை செஞ்சாருங்க, இந்த சேவை செஞ்சாருங்க, இந்த உதவி செஞ்சாருங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை எப்படி நாம உருவாக்குறது? ஒட்டுமொத்த குர்ஆனுமே பாசிட்டிவ் தான், நேர்மறையான சிந்தனை குழந்தைகளுக்கு அதை உருவாக்கும். அதுதான் இந்த தீனுடைய தொடர்பு. அல்ஹம்துலில்லாஹ், இது எப்ப உருவாகும்? இது எப்ப உருவாகும்னா, இப்ப சமீபமாக பெரியவர்களுடைய குர்ஆன் கல்விக்கு ரொம்ப நாம முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறோம். என்னதான் ஒரு குழந்தைகளுக்கு குர்ஆனையும் தீனையும் கொடுத்தாலும் பெற்றோர்கள்ட்ட தீன் குறைவா இருந்தா அது மாறிடுது. ஒரு உதாரணம் சொல்றேன், முடிச்சிருவேன் இன்ஷா அல்லாஹ், ஒரு நிமிஷம். ஒரு எக்ஸ்பிளைன் என்னன்னா, ஒரு கேர்ள்ஸ் இருக்கு, இப்ப இந்த சின்ன பிள்ளை இருக்கு, இந்த பிள்ளைக்கு புர்கா ஸ்கார்ஃப் நம்ம கொடுக்குறோம், 6 நாள் போட்டு வராங்க இருக்கா. ஒரு நாள் கல்யாணத்துக்கு போகும்போது அந்த அம்மா போட்டு வர ட்ரெஸ் இருக்கே, ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் பாக்கலாமா, ஒரு வித்தியாசமான ஆடைகள். அந்த பிள்ளை கன்ஃபியூஸ் ஆகுது, என்னடா மதரசால அசரத்து உஸ்தாது வேற ஆடைகள் போட்டு விடுறாங்க, அம்மா இங்க போடுறாங்க, அப்ப அது யூனிஃபார்ம் இருக்கு. நம்ம பிள்ளைகளுக்கு இது யூனிஃபார்ம் இல்லை, இல்ல, இது வந்து ஷரஇ ஒரு மார்க்க ரீதியான ஆடைகள். நாம இப்ப என்ன முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம், குழந்தைகள் தீன கற்பதோடு சேர்ந்து பெற்றோர்களுக்கு தீன் இருந்தாதான் இதனுடைய மாற்றங்கள் முழுமையா பார்க்க முடியும். இல்லைன்னு சொன்னா எங்களால என்ன செய்ய முடியாது. அது ஒரு பகுதியாக எப்படி ஸ்கூல் யூனிஃபார்ம் ஒன்றோ அது போன்று இந்த ஆடையும் எனக்கு ஒன்று. அப்படி இல்லையே, அப்படி இல்லையே. அப்ப பெரியவர்களுடைய குர்ஆனுடைய வகுப்பு சமீபத்துல கூட அல்லாஹ்வுடைய கிருபையில ஹஜ் ஹவுஸ்ல முழு தமிழ்நாட்டினுடைய ஆலோசனை கமிட்டி கூட்டம் நடந்துச்சு. அதுல முக்கியமான செய்தியை நம்ம என்ன சொல்றோம்னா, பெரியவர்களுக்கான குர்ஆன். அல்லாஹ்வுடைய கிருபை நாளைக்கு நம்ம புரசைவாக்கம் பெரிய பள்ளியில ஒரு 20-25 பேர் குர்ஆன் ஆரம்பிக்கிறாங்க. 40 நாள் வகுப்பு.
தொடர்படியாக 40 நாள் வராங்க பெரியவர்கள். மாஷா அல்லாஹ் குர்ஆன் ஓத ஆரம்பிச்சாங்க. குர்ஆன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி மாற்றுது, எப்படி மாற்றுது? அல்ஹம்துலில்லாஹ். எப்படிப்பட்ட பெருமக்கள்லாம் வந்தது போய் அவங்க குர்ஆனை தினமும் ஓத வராங்க. ஃபஜர் தொழுகை வந்துருச்சு, ஹலால் ஹராமுடைய பேரிக்கை வந்துருச்சு, எவ்வளவு செல்வம் இருந்துச்சு. குர்ஆனோடு ஓத ஆரம்பிச்ச பிறகு ஹஜ்ரத் எனக்கு ஆசையா இருக்கு, நான் எப்படியா உம்ரா போகணும், ஹரம் ஷரீஃபுக்கு போகணும்னு என் உள்ளத்துல. குர்ஆன் உள்ள வந்தா அந்த மனிதருக்கு என்னென்ன வெளிப்பாடுகள் வெளிப்படுத்துவாங்க. ஹலாலுடைய வியாபாரத்தை விரும்ப ஆரம்பிச்சிடுறாரு. இப்படிப்பட்ட நிலைகள்லாம் ஒரு மனிதர் தொடர்ந்து குர்ஆன் ஓத வந்தாரு, மனைவியோடு பிரிஞ்சிருந்தாரு. ஹசரத்துடைய அந்த தொடர்பு, இல்முடைய தொடர்பை பார்த்து அவரே போய் மனைவி கூப்பிட்டு வந்து சலாம் சொல்லி, என்னாச்சு என்ன அந்த குர்ஆன் வந்தா எவ்வளவு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திருப்பாங்க. அது குழந்தைகள்கிட்ட குர்ஆன் வருவதை விட பெரியவர்கள், அதாவது இந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள், அவர்களிடம் குர்ஆன் வரும் பொழுதுதான் முழுமையான மாற்றங்களை நாம அடைய முடியும். ரொம்ப நாள் கழிச்சுதான் அல்லாஹ் நமக்கு இந்த விளக்கத்தை கொடுக்கும். அதனால பெற்றோர்கள்ட்டையும் உங்கள்கிட்ட நான் கேட்பேன், நம்முடைய இமாம் அவங்க எல்லா விஷயத்தையும் முன்னோடியாக எடுத்து செய்யக்கூடியவர்கள். நம்முடைய மஹல்லாக்கள்ல பெரியவர்களுடைய குர்ஆன் வகுப்புகள் துவங்கப்படணும். பெரியவர்களுடைய குர்ஆன் வகுப்புகள் 40 நாட்கள்ல இந்த மஹல்லால குர்ஆன் ஓத தெரியாதவர்களே இல்லை என்ற நிலையை நாம ஏற்படுத்தலாம். இன்ஷா அல்லாஹ். நிச்சயமா முயற்சி செஞ்ச முடியும். பெற்றோர்கள்லையும் தீன் வந்துருச்சு, பிள்ளைகள்லயும் தீன் வந்துருச்சு. அந்த குடும்பத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். இந்த குடும்பத்துல மிகப்பெரிய மாற்றங்கள். நல்லா அப்படிப்பட்ட மாற்றங்களை நம்ம இடத்துல நல்லா ஏற்படுத்தி தருவானாக என்று இந்த உண்மையிலேயே இதுல வர்றது யோசனை தான். ஆனா இது ஒரு பரக்கத்தான மஜ்லிஸ். சில மஜ்லிஸ்ல பேச்சு அதெல்லாம் இருக்கு, சில மஜ்லிஸ்ல நாம கலந்துக்கிறதே பரக்கத்து. சில மஜ்லிஸ்ல நாம கலந்துக்கிறதே பரக்கத்து. இப்ப இந்த குர்ஆனுடைய மஜ்லிஸ் என்பது இந்த மஹல்லால இறக்கக்கூடிய எல்லா விதமான தீமைகள், முசீபத்துகள், கண்ணீர்கள், எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை அல்லாஹ் தூரமாக்குறதுக்கு இந்த மஜ்லிஸ் அல்லாஹ் காரணமாக்கி வச்சார். அல்லாஹ் நம்முடைய குடும்பங்களுக்கு, இந்த மஹல்லாவுக்கு இந்த குர்ஆனை கொண்டு அந்த நூறையும் ஒளியையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. எல்லா விதமான பாதிப்புகளை விட்டு, சூழ்ச்சிகளை விட்டு, என்னென்ன சூழ்ச்சிகள்லாம் பின்னப்படுது, அது என்ன வேணாலும் இருக்கட்டும், அல்லாஹ் பாதுகாப்பான். என்ன செய்ய போறான் அல்லாஹ் அதை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவாங்க. இந்த குர்ஆனுடைய பரக்கத்து நாம பாட்டுக்கு அமல் செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய பரக்கத்து எல்லாத்தையும், நேர்மறை எல்லாத்தையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், எதிர்மறை எல்லாத்தையும் நேர்மறையாக மாற்றி விடுவான். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு பொக்கிஷத்தை, அந்த நூறை தான் இந்த குழந்தைகள் கையில இருக்கிறாங்க. அல்லாஹ் இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையில பெரிய பரக்கத்தை அல்லாஹ் செய்வானாக. எல்லா விதமான கயிறுகளையும் பரக்கத்தையும் அல்லாஹ் உருவாக்கி தருவானாக. எதிர்கால இந்த பிள்ளைகள் குர்ஆனை ஓதி ஹாஃபிலாகி அமல் செய்து உலகத்தினுடைய டிகிரியிலே இருக்கும்.
எத்தனையோ பேர் இன்னைக்கு உருவாகிட்டாங்க. ஒரு டாக்டர் ஆபீஸா இருந்து டாக்டரா இருக்காங்க. மாஷா அல்லாஹ். ஆபீஸா இருந்து டாக்டர் நம்முடைய ட்ரஸ்ட்ல பொறுப்புல இருக்காங்க. மியாத் hospital, Mercury hospital, doctor Abu Tahir சாப்னு சொல்லி அவங்க போன உடனே ஒண்ணு ஷிஃபா சூரா ஃபாத்திஹா ஓதுங்க, ஒரு சூரா ஓதுங்க, குர்ஆன் ஓதி ஊதிருங்க. இதுதான் முதல்ல அவங்களுடைய. அதுக்கப்புறம் தான் என்ன செய்வாங்க, சிகிச்சைகள் எழுதி கொடுக்கறது. இப்ப இந்த குழந்தைகள் அந்த மாதிரி உருவாகிட்டாங்கன்னா பெரிய பாக்கியம். அல்லாஹ் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவாங்க. வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.